வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயன்கள் நிச்சயமாக வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். வாழ்க்கையில் பயணத்தில் நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிறீங்க. எத்தனை விதமான நிலைகள் இந்த உலகத்தில் உண்டு. இந்த நிலைகளில் நிறைய பேர் வந்து ஒரு சிறந்த வெற்றி அடைய முடியல என்று பலவீனப்படுவோம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், சிறந்த வெற்றி அடைவதற்கு எளிய 2 காரியங்கள். ஒன்று, இந்த உலகத்தில் நீங்கள் காலங்கள் நேரங்களை பார்க்கும் பொழுது வேகமாக செயல்பட வேண்டும். ஏன்னா காலங்கள் நேரங்கள் கடந்து போய்விட்டதுன்னா அதன் பிறகு உங்களால் ஒர்க் அவுட் பண்ண முடியாது. இப்பொழுது இது உங்க காலமா இருக்கிறதுனால நீங்கள் காலங்கள் நேரங்களை பார்க்கும்போது வேகமாக செயல்பட வேண்டும். ரெண்டாவது, இந்த வேகமாக செயல்படும் போது நீங்கள் சந்திக்கிற பிரச்சனைகள், பிராபலங்கள், நெருக்கங்கள், வேதனைகள், சஞ்சலங்கள், அவமானங்கள், நிந்தனைகள், பற்றாக்குறைகள், பலவீனங்கள், சோர்வுகள் எல்லாமே கடந்து வரும் பொழுது அந்த நேரம் சோர்ந்து போயிடக்கூடாது. அப்படிப்பட்ட பிரச்சனைகள் போராட்டம் வருகிற நேரங்களில் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். காலங்களை பார்க்கும்போது வேகமாக இருக்க வேண்டும். பிரச்சனைகளை பார்க்கும்போது நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு நீங்கள் பிரச்சனை நடுவில் பொறுமையாக இருக்கிறீங்களோ இந்த உலகத்தில் அந்தந்த காலங்களை நீங்கள் விதைக்கப்பட்டதாகப்பட்டது ஒரு மிகப்பெரிய அறுவடைகளாக ரீச் ஆகும். அந்த அறுவடைகளாக வரும்போது நடப்பது என்ன? உங்கள் பொறுமைக்கு கிடைக்கப்பட்ட ஒரு பெரிய மகுடம், கிரீடம் இந்த உலகத்தில் சூட்டப்படும். அது என்ன? நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய். நிச்சயமாகவே நீங்கள் பெருகுவீங்க. அப்படி பெருகும் போது என்ன நடக்குது என்றால், ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை வாரி வாரி கொடுக்கிறவர்களாக மாற்றுகிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.